சுதந்திர தின விழாவினை முன்னிட்டு மகாத்மா காந்தி திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி மூவர்ண கொடியேற்றி மரியாதை. நாடு முழுவதும் இன்று எழுபத்தி ஒன்பதாவது ஆண்டு சுதந்திர விழாவினை கொண்டாடப்பட்டு வந்தனர். அதன் ஒரு பகுதியாக கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் மாநகரம் சின்ன எலசகிரி காமராஜ நகர் பகுதியில் பேருந்து நிலையம் குடியிருப்போர் நலசங்கம் சார்பில் மகாத்மா காந்தி அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தி மூவர்ண கொடியேற்றி மரியாதை செலுத்தினார். இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக நான்காவது வார்டு மாமன்ற உறுப்பினர் ஆறுமுகம் கலந்து கொண்டு கொடியினை ஏற்றி வைத்து மரியாதை செலுத்தி இனிப்புகள் வழங்கப்பட்டனர். இந்த நிகழ்ச்சியில் குடியிருப்போர் நல சங்க தலைவர் சீமராஜா, செயலாளர் சென்னப்பன் துரைசாமி, பொருளாளர் கோவிந்தராஜ் முருகன் துரைசாமி, ஜே கே ஜிலால்கான், யூசுப் பாய், நூர் முகமது, ராஜமாணிக்கம், கே ஜி சிவா, சுரேஷ், முனீர் பாய், பழனி, டாக்டர் சுமதி, மகளிர் அணி சேர்ந்த நிர்வாகிகள் சத்யா, கோவிந்தம்மா, அற்புதம், பரிமளம், விஜயகுமார், மாதேஷ், கணேஷ், முருகேசன் உட்பட தொழிலதிபர்கள், தொழிலாளர்கள், பள்ளி மாணவ மாணவிகள் என பலர் கலந்து கொண்டனர்.
நான் சொல்றது அப்படியே கூட சொல்லுங்க. நகரத்தை தூய்மையாகவும் பசுமையாகவும் வைத்திருப்பது எனது கடமையும் பொறுப்பாகும். எனது வீட்டில் கடையிலோ உருவாக்கும் குப்பை தரம் பிரித்து மாநகராட்சி தூய்மை பணியாளரிடம் மட்டும் கொடுப்பேன். பொது இடங்களில், தெருக்களில், கடை வீதிகளில், நீர்நிலைகளில், கழிவுநீர் கால்வாயில் குப்பையோ கொட்டவோ எரிக்கோ மாட்டேன். எனது சுறுசுறுப்பத்தை நகரத்தையும் தூய்மையாக வைக்க அனைத்து முயற்சிகளிலும் ஈடுபடுவேன். என்னை சார்ந்தவர்களையும் ஈடுபடுத்துவேன். எனது வீட்டில் குப்பை பெற வரும் மாநகராட்சி தூய்மை பணியாளர்களிடம் கனிவுடன் மரியாதையுடன் நடத்துவேன். எனது வீட்டில் வெளியும் சுகாதார கழிப்பிடத்தையும் பயன்படுத்துவேன். ஒரு முறை மட்டும் பயன்படுத்தும் தூக்கி எறியும் நெகிழ்களை உபயோகிக்க மாட்டேன். தூய்மை ஒசூர் இயக்கத்தின் எனது பங்களிப்பை முழுமையாக அளிப்பேன். எனது உளமாற உறுதியளிக்கிறேன். நன்றி.